விடிஞ்சு எவ்வளவு நேரம் ஆகுது, இன்னும் பிள்ளைங்க எந்திரிச்சு வரலை.
என்ன பிரபா, மேலேயே பார்த்து சிரிச்சிட்டு இருக்க?
அது ஒன்றும் இல்லைங்க, கமலி முன்னெல்லாம் நம்ம வீட்டில் இருக்கும்போது டான்னு ஆறு ஏழு மணிக்கெல்லாம் கீழே இறங்கி வந்து நிற்பா. விடிஞ்சு இன்னும் இவ்வளோ நேரம் ஆகுதுல்ல, அதான் பசங்க ரொம்ப டயர்டில் இருப்பாங்க போல்.
சரி தூங்கட்டும், இனிமே அப்படிதான் இருக்கும் எல்லாம்.
என்னாச்சுமா, நீங்கள் ரெண்டு பேரும் மட்டும் சிரிச்சிட்டு இருக்கீங்க? எனக்கு சொன்னா நானும் சிரிப்பேன்ல.
இது பெரியவங்க பேசுகிற விஷயம், இதில் உனக்கு என்னடி வேலை? சாப்பிட்டுட்டு காலேஜ் கிளம்புற வழியை பாரு. ஒரு வாரம் லீவு போட்டது போதும் காலேஜுக்கு.
அம்மா, இன்னைக்கு கண்டிப்பாக போய் தான் ஆகணுமா?
அதெல்லாம் முடியாது. இன்னைக்கு என்ன பண்ணுவியோ எனக்கு தெரியாது. இன்னைக்கு நீ காலேஜ் கிளம்பி போயே ஆகணும்.
சரிம்மா. அம்மா, எங்கே இன்னும் அண்ணாவே அண்ணியும் காணோம்? எழுந்து இன்னும் கீழே வரவே இல்லையா? என்ன பண்ணுறாங்க ரெண்டு பேரும்?
நீ பேசாமல் வாயை மூடிட்டு சாப்பிட்டுட்டு கிளம்புற வழியை பாருடி. வாயாடி, மண்டையில் ஒரு கொட்டு வச்சேன்னா அவ்வளவுதான்.
எது கேட்டாலும் என்கிட்ட சொல்லவே மாட்டேங்கிறீங்க. நானும் பெரிய பொண்ணு தான், என்கிட்டயும் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அதெல்லாம் சொல்ல வேண்டிய சமயத்தில் சொல்லுவோம். இப்போ நீ சாப்பிட்டு கிளம்புற வழியை பாரு காலேஜுக்கு.
நேற்று ஆகாஷ் கிட்ட நம்ம லவ்வை சொன்னதுக்கு அப்புறம் கூட முடியாதுன்னு சொல்லிட்டாரு. டிரைவர் அண்ணா நம்ம அழறதை பார்த்துட்டாருன்னா அவ்வளவுதான், அண்ணங்கிட்ட அப்படியே சொல்லிடுவார் இவர். இந்த ஆகாஷ் ஏன் இவ்வளோ பயந்தாங்கோலியாக இருக்காரு? அவருக்கு இவ்வளோ பயம் இருந்தா என்கிட்ட சொன்னால் நானே என் வீட்டில் பேசி சம்மதம் வைக்க போகிறேன். நான் சொன்னால் கேட்க மாட்டாங்களா வீட்டில்? ஆனால் இவர் எதுக்குமே ஒத்து வர மாட்டேங்கிறாரே, என்னோட காதலை கூட ஏற்றுக்க மாட்டேங்கிறாரே. அப்படி இருக்கும்போது நான் என்னத்தை வீட்டில் பேசுறது? என்ன ஆச்சு உனக்கு? ஏன் உன்னோட ஃபேஸ் இவ்வளோ டல்லாக இருக்கு? ஆமாம் காவியா, உன் அண்ணா அன்னைக்கு கல்யாணம் முடிஞ்சிருக்கு. நீ ரொம்ப ஹாப்பியாக வருவேன்னு நாங்கள் நினச்சோம். ஆனால் நீ என்னவோ சீக்கு வந்த கோழி மாதிரில வந்திருக்க.
இவங்க கிட்டெல்லாம் என்ன சொல்லி சமாளிக்க? இல்லடி, கல்யாணத்தில் செம வேலை, அதனால் ரொம்ப டயர்டாயிடுச்சு. உடம்பெல்லாம் ரொம்ப வலியாக இருக்குது. அதான் இப்படி இருக்கு. ஒரு ரெண்டு நாளில் சரியாயிடும்னு நினைக்கிறேன்.
உங்க அண்ணனுக்கு கல்யாணம், நீ என்னமோ டயர்டா இருக்கு சொல்ற பாத்தியா? சரி சரி.
ஏய், எங்கள் அண்ணனுக்கு கல்யாணம், நான் என்ன கால் மேலே காலை போட்டால் உட்கார முடியும்? எனக்கு வேலையே இருக்காதா என்ன?
ஏய், உனக்கு வேலையெல்லாம் இல்லைன்னு நான் சொல்லலை, வேலையாக தான் நீ இருப்ப. சரி, உங்க அண்ணன் கல்யாணத்தில் யாராவது ஹேண்ட்ஸமாக யாராவது வந்தாங்களா?
எனக்கு ஏற்கனவே தலை வலிக்குது, இதில் இவளுக வேற.
காவியா, உன்கிட்ட தானே கேட்குறோம், யாராவது ஹேண்ட்ஸமாக பாய் யாராவது வந்தாங்களா?
எனக்கு தலைவலி அதிகமாக இருக்கு, கொஞ்சம் அமைதியாக தான் இருங்களேன்.
சரி, அவளுக்கு தான் தலைவலியாக இருக்குதுன்னு சொல்கிறாள்ல, கொஞ்ச நேரம் விடு, அப்புறம் பார்த்துக்கலாம்.
ஆகாஷுக்கு ஃபோன் பண்ணலாமா? ஆனால் அவரோட நம்பர் என்கிட்ட இல்லையே. இப்போ என்ன பண்ணுறது? ஐயோ கடவுளே, தலை தான் வலி அதிகமாயிட்டே இருக்கு. இன்னைக்கு எப்படியாச்சும் அவரோட நம்பரை வாங்கியே ஆகணும். ஆனால் யார்கிட்ட போய் கேட்குறது? அன்னிக்கிட்ட கேட்டாலும் அன்னிக்கு டவுட் வந்துருமே. நேற்றே தலைவலின்னு சொன்னதுக்கு என்ன பிரச்சனைன்னு என்கிட்ட கேட்டாங்க. அண்ணா கிட்ட கேட்கவே முடியாது. அவர்கிட்ட கேட்டாலும் சொல்லுவாரான்னு தெரியல. ஆனால் அதுக்கு நான் அண்ணாவை பார்க்கணுமே முதல்ல. தலைவலி இன்னும் அதிகமாயிட்டே தான் இருக்கு. இதுக்கு மேலே முடியாது, வீட்டுக்கு போக வேண்டியதுதான். ஏன் நான் வீட்டுக்கு கிளம்புறேன்ப்பா, எனக்கு தலைவலி ரொம்ப அதிகமாக இருக்குது. நீங்கள் மேம் கிட்ட சொல்லிடுங்க.
மாத்திரை ஏதாவது போடுறியா காவியா?
இல்லை இல்லை, நான் வீட்டுக்கு கிளம்ப தான் போகிறேன். பாய் பாய்டா. நம்ம மதியத்திலே வந்ததுனால டிரைவர் அண்ணாவுக்கு ஃபோன் பண்ண முடியாது. அண்ணா ஏதாவது வேலை கொடுத்து வெளியே அனுப்பியிருப்பார். அதனால் ஆட்டோவில் கிளம்ப வேண்டியதுதான். அடா, நம்ம யாரை பார்க்கணும்னு நினச்சோமே, அவரே வராரு. ஹலோ ஹலோ, கொஞ்சம் ரோட்டை பார்த்து வண்டி ஓட்டுங்க.
காவியா, என்ன இங்கே நின்றுட்டு இருக்க? காலேஜுக்கு போகலையா?
இல்லை ஆகாஷ், எனக்கு ரொம்ப தலைவலியாக இருக்குது. சரி அதான் வீட்டுக்கு போகலான்னு ஆட்டோக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ தான் உங்களை பார்த்தேன், அதனால தான் உங்களை கூப்பிட்டேன்.
சரி சொல்லு, என்ன விஷயம்?
எதுவுமே நடக்காத போல் பேசுகிறாரு பாரு இவர். எனக்கு வர ஆத்திரத்துக்கு இதுக்கு மேலே இவங்கிட்ட பேசுகிறது வேஸ்ட்டு.
எனக்கு உங்களோட ஃபோன் நம்பர் வேணுமே.
ஃபோன் நம்பரா? எதுக்கு? அன்னைக்கு நான் உன் ஃபோன் நம்பர் கேட்டபோது என்னெல்லாம் பேசினேன், இன்னைக்கு நீ எதுக்கு என் ஃபோன் நம்பர் கேட்குற?
கடவுளே, இப்போ நீங்கள் ஃபோன் நம்பர் கொடுக்குறீங்களா இல்லையா?
ஏற்கனவே இவளுக்கு தலைவலியாக இருக்கு, இதில் இன்னும் தலைவலி ஆனால் அவ்வளோதானே. என் ஃபோன்லேருந்து மிஸ் கால் கொடுக்குறேன், சேவ் பண்ணிக்கோங்க, புரியுதா? என்ன ஆச்சு? தலை ரொம்ப பயங்கரமாக வலிக்குதா என்ன?
ஆமாம் ஆகாஷ், என்னால் சுத்தமாக முடியலை. இந்த நேரம் பார்த்து ஒரு ஆட்டோ கூட வர மாட்டேங்குது. என்னை ரொம்ப சோதிக்கிறாங்க எல்லாரும் சேர்த்து.
சரி, இப்போ நீ வீட்டுக்கு தானே போகிற?
வேற எங்கே போவாங்க?
அப்போ சரி வா, நானே உன்னை ட்ராப் பண்ணிடுறேன்.
வேணாம் ஆகாஷ், உங்களுக்கு ஏதாவது வேலையாக இருக்கும். நீங்கள் இந்த வழியாக ஏதாவது வேலையாக போயிருப்பீங்க. எனக்காக உங்கள் வேலையை நீங்கள் கெடுத்துக்க வேண்டாம். நீங்கள் போங்க, நான் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு இல்லைன்னா கேப் புக் பண்ணிவிட்டு வீட்டுக்கு கிளம்பிடுறேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை காவியா, எனக்கு ஒரு பிரச்சனையுமே இல்லை. நீ வா, உனக்கு முடியாத சமயத்தில் எவ்வளோ நேரம் நீங்கள் நின்றுட்டு இருப்ப? நானே உன்னை வீட்டில் கொண்டு போய் ட்ராப் பண்ணிடுறேன், சரியா? என்ன யோசிக்கிற?
ஐ, இவர் கூட பைக் இல்லையா? இதை விட்டால் வேறு சான்ஸே கிடையாது இவர் கூட பைக்கில் போகிறதுக்கு. அதனால் இதுக்கு மேலே நம்ம சீனை போடாமல் கிளம்புற போகிறத பெஸ்ட்டு. சரி, நான் வரேன்.
என்னோட வண்டியில் அம்மாவும் தங்கச்சிக்கு அப்புறம் ஏறுற மொத பொண்ணு காவியா நீ தான். இதை சொல்லணும்னு எனக்கும் ஆசை. ஆனால் நம்ம ஆசைப்படுறது எதுவுமே இப்போ நடக்க போகிறதில்ல. அதனால் எதுவுமே சொல்ல வேண்டாம்.
என்ன ஆகாஷ் இவ்வளோ அமைதியாக வர்றீங்க? ஏதாச்சும் பேசுங்களேன், எனக்கு ரொம்ப போர் அடிக்குது.
என்ன பேசுறது காவியா? நீ பேசு, நான் கேட்டுட்டு வரேன்.
சுத்தம், நான் பேசி நீங்கள் கேட்டுட்டு மட்டும் என்ன ஆக போகுது? சரி, நீங்கள் வண்டியை ஓட்டுங்க. ஆகாஷ், அந்த காஃபி ஷாப்பில் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வண்டி நிறுத்துறீங்களா? எனக்கு ரொம்ப தலைவலியாக இருக்குது. நம்ம ஒரு காஃபி மட்டும் குடிச்சிட்டு போயிடலாமா?
சரி, காஃபி குடிச்சிட்டு போயிடலாம்.
இவ்வளோ தலைவலி வர்ற அளவுக்கு உனக்கு என்ன டென்ஷன் காவியா?
என்னோட டென்ஷன் மொத்த காரணமே நீங்கள் தான். நீங்கள் என் மனசு உடைச்சிட்டீங்க ஆகாஷ். நேற்று நீங்கள் பேசினதுலேருந்தே என் மனசு சரியே இல்லை. அதை யோசித்து யோசித்து என் மண்டையே வெடிச்சிடும் போல இருக்கு. என்னை இந்த அளவுக்கு கஷ்டப்படுத்தி இதுவரை யாருமே பார்த்ததில்லை.
உன்னோட தலைவலிக்கு காரணம் நான் தானா? அதை இப்போ நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கு காவியா. சாரி காவியா, என்னோட சுச்சுவேஷன் அந்த மாதிரி. ப்ளீஸ் என்னை புரிஞ்சுப்பேன்னு நான் நம்புகிறேன்.
இதுக்கு மேலே உங்களை புரிஞ்சு என்ன ஆக போகுது ஆகாஷ்? அதான் ஆசைப்பட்டது எதுவும் நடக்க போகிறதில்லன்னு தெரிஞ்சு போச்சு. இப்போ நீங்கள் சாரி கேட்குறதால மட்டும் ஏதாச்சும் மாறிட போகுதா என்ன? ஓகே, பரவாயில்ல.
சரி காவியா, நான் கிளம்புறேன்.
இவ்வளோ தூரம் வந்துட்டு வீட்டுக்கு வராமல் போகிறீங்க? அண்ணி இருப்பாங்கல்ல, உள்ளே வந்து ஒரு எட்டு பார்த்துட்டு போகலாமே.
இல்லை காவியா, நான் இப்போ வர முடியாது. ஏன்னா இது என் தங்கச்சியோட புகுந்த வீடு. அவள் வீட்டுக்கு இப்படி நான் வெறும் கை வீசிட்டு எல்லாம் வர முடியாது. அவளுக்கு ஏதாவது வாங்கிட்டு தான் வரணும். அப்படி இருக்கும்போது நான் இப்போ வர்றது சரியாக இருக்காது. நீ உள்ளே போய் ரெஸ்ட் எடு, நான் இப்போ கிளம்புறேன். சரியா?
ஆகாஷ், என்னப்பா இவ்வளோ தூரம் வந்துட்டு வீட்டுக்குள்ளே வராமல் போகிற? உன் தங்கச்சி கமலியை கூட பார்க்கணுன்னு தோணலையா உனக்கு?
இல்லத்த, நான் அர்ஜென்ட் வேலையாக போகிறேன். அதனால தான் உள்ளே வராமல் அப்படியே கிளம்பிடலான்னு நினச்சேன்.
அது எப்படி எவ்வளோ அர்ஜென்ட்டாக இருந்தாலும் இவ்வளோ தூரம் வந்துட்டு உன் தங்கச்சியை பார்க்காம போவியா? வா, உள்ள வா.
சரிங்க அத்தை.
கமலி, கமலி.
வாங்க ஆகாஷ், உட்காருங்க. வராதவங்க வந்திருக்கீங்க.
எப்போ வந்தீங்கன்னா? இவ்வளோ நாளில் இன்னைக்கு தான் தங்கச்சியை அவள் புகுந்த வீட்டில் வந்து பார்க்கணுன்னு உங்களுக்கு தோணி இருக்குதுல்ல?
அப்படியெல்லாம் இல்லை கமலி, நான் காவியாவை ட்ரா பண்ணுறதுக்காக தான் வந்தேன். உன்னை பார்க்கணும்னு நான் கிளம்பி வர மாதிரி இருந்தா உனக்கு ஏதாவது நான் வாங்கிட்டு வந்திருப்பேன்டா. திடீர்னு வந்துட்டேனா எனக்கு உள்ளே வர மனசே இல்லை. அதான் போயிட்டு இன்னொரு நாளில் வரலான்னு நினச்சேன். அதுக்குள்ளே அத்தை பார்த்துட்டாங்க.
என்ன ஆகாஷ் தம்பி?
அத்தை.
நீங்கள் இந்த வீட்டுக்கு வரும்போது வெறும் கையோடு வரக்கூடாதுன்னு ஏதாவது இருக்கா என்ன? எதுக்கு இந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் பார்க்குறீங்க? உங்கள் தங்கச்சியை பார்க்கறதுக்கு நீங்கள் எப்போ வேணாலும் வரலாம். அதுக்காக நீங்கள் வரும்போது ஏதாவது வாங்கிட்டு தான் வரணும்னு எந்த அவசியமும் இல்லை, சரியா? நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது. தங்கச்சியை பார்க்கணும்னு தோணுச்சுன்னா உடனே கிளம்பி வந்துடணும். வேற எதை பற்றி யோசிக்கக்கூடாது, சரியா?
சரிங்க அத்தை. கமலி, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? மாப்பிள்ள, நீங்களும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கோம் ஆகாஷ். உட்காருங்க. வீட்டில் அத்தை மாமா எல்லாரும் எப்படி இருக்காங்க? எல்லாரும் நல்லா இருக்காங்க மாப்பிள்ள. மாமா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கோம்ப்பா. உன் வேலையெல்லாம் எப்படி போகுது? நல்லா போகுதுங்க மாமா.
தங்கம், ஒரு ஜூஸ் எடுத்துட்டு வா. என்ன காவியா, ஏன் இவ்வளோ சீக்கிரமாக காலேஜிலேருந்து வந்துட்ட? அதுவும் ஆகாஷ் தம்பியை எங்கே பார்த்த? அவர் உன்னை கூட்டிகிட்டு வந்து ட்ராப் பண்ணுறாரு.
அம்மா, இன்னைக்கு காலேஜில் சரியான தலைவலி, என்னால் கிளாஸ் அட்டன் பண்ணவே முடியலை. வேற வழி இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் சொல்லிட்டு வீட்டுக்கு போகலான்னு வெளியே வந்து பார்த்தா நம்ம டிரைவர் இந்த டைமுக்கு வர மாட்டார் இல்லையா? சரி, ஏதாவது ஒரு ஆட்டோ கிடைக்குதான்னு பார்த்துட்டு இருந்தேன். என் நேரமோ என்னமோ தெரியல, ஒரு ஆட்டோ கூட வரவே இல்லை. இருக்க இருக்க தலைவலி அதிகமான மாதிரி இருந்தது. அப்பதான் அந்த வழியாக ஆகாஷ் வந்தார். என்ன காவியா இங்கே நிற்கிறேன்னு கேட்டார். நான் விஷயத்தை சொன்னேன். அதுக்கப்புறம் அவர் தான் சரின்னு ஒரு பிரச்சனை இல்லை, வா நானே உன்னை வீட்டில் விட்டுறேன்ட்டு சொல்லி கூட்டிகிட்டு வந்தார். இதான் அம்மா நடந்துச்சு.
ஆகாஷ் தம்பி, முத முதல்ல எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கீங்க. கண்டிப்பாக நீங்கள் இருந்து சாப்பிட்டு தான் போகணும்.
ஐயோ இல்லை அத்தை, எனக்கு நேரமாச்சு, நான் ஆஃபீஸ் கிளம்பணும். ஒரு முக்கியமான வேலையாக தான் வெளியில் வந்து திரும்ப லேட்டாக போனால் அப்புறம் ஏதாவது ப்ராப்ளம் ஆகிடும் ஆஃபீஸில்.
என்ன தம்பி, இவ்வளவு தூரம் வந்துட்டு சாப்பிடாம போனா எப்படி?
அண்ணா ப்ளீஸ் சாப்பிட்டுட்டு போங்க. எப்படி இருந்தாலும் நீங்கள் போயிட்டு சாப்பிட்டுட்டு தானே ஒர்க் பார்ப்பீங்க, அதை இங்கேயே சாப்பிட்டுட்டு போயிடுங்க.
இல்லை கமலி, டைம் ஆயிடுச்சுமா.
ப்ளீஸ்ண்ணா, ப்ளீஸ் ப்ளீஸ்.
சரி.
கமலி, சாப்பாடு ரெடி ஆயிட்டிருக்கு. அது வரைக்கும் உங்கள் அண்ணனை கூட்டிகிட்டு போய் நம்ம வீட்டை ஃபுல்லாக சுற்றி காட்டுமா. அவர் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறார்ல.
சரிங்க அத்தை. அண்ணா வாங்க போகலாம்.
அண்ணா, இதுதான் கிச்சன். அக்கா.
என்ன கமலி, யார் இது?
அக்கா, எங்கள் அண்ணன் ஆகாஷ், நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன்ல.
அட ஆமாம், இப்போ நீதானா ஆகாஷ்? உன்னை பற்றி தான் உன் தங்கச்சி சொல்லிக்கிட்டே இருப்பா.
அண்ணா, இந்த அக்கா வந்து எங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுவாங்க வீட்டு வேலைக்கு.
வீட்டு வேலைக்காரின்னு சொல்ல மாட்டாங்க தம்பி, வேலைக்கு ஹெல்ப் பண்ண வந்தவங்கன்னு சொல்லுவாங்க. அப்படி தான் இங்கே எல்லாருமே.
சரிக்கா சரி.
சமையல் முடிஞ்சிச்சாக்கா?
யாரோ ஸ்பெஷல் கெஸ்ட்டு வந்திருக்காங்க, பாயாசம் செய்ய சொன்னாங்கம்மா. உங்கள் அண்ணனுக்காகத்தான் இருக்கும்.
அப்படியாக்கா? பால் பாயாசம் செய்யுங்க, என்ன எங்கள் அண்ணாவுக்கு ரொம்ப பிடிக்கும்.
சரி வச்சிடலாம் அதையே.
அப்படிலாம் இல்லை, எது ஈஸியாக இருக்கோ அதையே வச்சிருங்க.
ஸ்பெஷல் கெஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க, கமலியோட அண்ணாவும் நீங்கள் தான். இல்லை பால் பாயசம் வைக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது?
சரிக்கா, நான் வீட்டை சுற்றி காட்டிட்டு வரேன்.
சரிம்மா.
இப்போ நான் ஒரு முக்கியமான ரூம் காட்ட போகிறேண்ணா.
இது யார் ரூம் கமலி? சூப்பராக இருக்கு.
இது எங்கள் ரூம்ண்ணா.
நல்லா இருக்கு கமலி.
ஆமாண்ணா, இப்போ நான் பத்து நாள் நம்ம வீட்டில் தங்கினல்ல, அதில் எல்லாத்தையும் ஆல்ட்ரேஷன் பண்ணி மாற்றிட்டாங்கண்ணா.
ஓ அப்படியா, அதான் எல்லாம் புதுசு மாதிரியே இருக்கோ.
ஆமாண்ணா, இப்போ தான் எல்லாமே மாற்றிருக்காங்க. அண்ணா, அது பால்கனி. பால்கனிலேருந்து நம்ம கீழே பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், ரோஜா பூ தோட்டம் அப்படியே தெரியும்ண்ணா.
வீடு பார்க்கறதுக்கு ரொம்ப பிரம்மாண்டமாகவும் அழகாகவும் இருக்கு. ஆனால் ஒரு ஆச்சரியமாகவும் இருக்கு. கமலி, இவ்வளோ பெரிய பணக்காரங்களா இருக்காங்க, ஆனால் இந்த சூர்யாவும் காவியாவும் எவ்வளோ அன்பாக நடந்துக்கிறாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு. பொதுவாக பணக்காரங்கன்னா ரொம்ப திமிரா இருப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இவங்கள பார்த்தா வித்தியாசமாக இருக்கு கமலி.
ஆமாண்ணா, இவங்க எல்லாருமே அப்படித்தான். மற்றவங்கள ரொம்ப மரியாதையாக நடத்துவாங்க. எல்லாரும் மேலேயும் ஒரு பாசம் இருக்கும். பணக்காரவங்க அப்படிங்கிற ஒரு ஈகோவே இருக்காது.
நீ இப்படி சொல்றது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கு கமலி.
அண்ணா அடிக்கடி ஏதோ யோசிக்கிற மாதிரி இருக்கு, அமைதியாயிடுறீங்க.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை கமலி, நீ சொல்கிறத நான் நினச்சி பார்த்தேன், ரொம்ப பெருமையாக இருக்கு.
அண்ணா, இதான் பூஜை ரூம். இதோ வரேன் சூர்யா. அண்ணா ஒரு நிமிஷம் இருங்க, ஏதோ வந்துடுறேன்.
சரிம்மா, நீ கீழே போ, நான் பார்த்துக்கிறேன்.
காவியா, அண்ணாவுக்கு கொஞ்சம் வீட்டை சுற்றி காட்டு. உங்கள் அண்ணன் கூப்பிட்றாரு, நான் என்னன்னு கேட்டுட்டு வந்துடுறேன்.
என்ன காவியா, நீ வந்திருக்க?
ஏன் நாங்கெல்லாம் வீடை சுற்றி காட்டுனா வீடு உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாதா?
அப்படி இல்லை, இவ்வளோ நேரம் கமலி தானே வீடெல்லாம் காட்டிட்டு இருந்தா.
சரி சரி வாங்க.
எவ்வளோ பெரிய ரூமு, எவ்வளோ அழகாகவும் இருக்குது.
இது என்னோட ரூமு. எனக்கு இங்கேயும் இருப்பேன், ஸ்டடி ரூமுன்னு ஒன்று இருக்குது கீழே, அங்கேயும் இருப்பேன். சிங்கிள் பெட்டு போட்டு அங்கே இருக்கும். படிக்கும்போது அங்கே போய் படிச்சுட்டே இருப்பேன். அப்படியே தூங்கினாலும் நிறைய தடவை அங்கே நான் தூங்கியிருக்கேன்.
சரி ஓகே, வா போகலாம்.
எங்கே போகிறீங்க?
ஏய் காவியா,
எனக்கு இப்போ நீங்கள் ஒரு முடிவு சொல்கிறீங்களா இல்லையா? என்னோட காதலை ஏற்றுக்க போகிறீங்களா இல்லையா? ஆகாஷ், எனக்கு மண்டையே வெடிச்சிடும் போல இருக்குது. பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்குது. என்னால் இனி உங்களை யாருக்காகவும் விட்டு கொடுக்க முடியாது. ப்ளீஸ் என்னோட காதலை புரிஞ்சுக்கிட்டு ஏற்றுக்கோங்க.
இதெல்லாம் தப்பு காவியா. இப்போ யாராவது வந்துட்டாங்கன்னா பெரிய பிரச்சனை ஆகிடும். ஃபர்ஸ்ட் என்ன வீடு.
இதெல்லாம் வேலைக்காகாது.
ஏய் என்ன பண்ற, வீடு என்ன?
சரி, இப்போ நீங்கள் போகலாம். அண்ணா, வீடெல்லாம் சுற்றி பார்த்தீங்களா? எப்படி இருக்கு? அண்ணா, அண்ணா, உங்ககிட்ட தான் கேட்குறேன், என்ன வாயே திறக்க மாட்டேங்கிறீங்க?
ஆ என்ன கேட்ட கமலி?
வீடு எப்படி இருக்கு, சுற்றி பார்த்தீங்களான்னு கேட்டேன்.
ந நல்லாவே பார்த்தேன், சூப்பராக இருக்கு, செம்மையா இருக்கு.
ஓகே அண்ணா, மேலே வரீங்களா? அங்கேருந்து நம்ம தோட்டம் பார்த்தா ஃபுல்லாக தெரியும்.
இருக்கட்டும் கமலி, இப்போ எனக்கு ஆஃபீஸுக்கு டைம் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் டைம் வரும்போது கண்டிப்பாக வந்து மேலே பார்க்குறேன். எங்கே அத்தை மாமா எல்லாரும்?
அவங்க எல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுப்பாங்கண்ணா, அதான் போய் படுத்துட்டாங்க.
கமலி, அப்போ நீ சொல்லிடு சூர்யா கிட்ட, நான் சொல்லிட்டு போகவா?
இல்லைண்ணா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் கிளம்புங்க, நான் அவர்கிட்ட சொல்லிக்கிறேன்.
சரி கமலி.
அண்ணா, அப்பாவே அம்மாவே நான் கேட்டேன்னு சொல்லுங்கண்ணா. அவங்கள கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்கண்ணா.
சரி கமலி, இதெல்லாம் நீ எனக்கு சொல்லணும்னு அவசியமே இல்லை. சரி, நான் போயிட்டு வர, மணி ஆயிடுச்சு.
சரிண்ணா.